வணக்கம் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா வருகின்ற ஜூலை பதினொன்றாம் தேதி சுக்கிரன் பயிற்சியானது ஏற்படவிருக்கின்றது இந்த சுக்கிரன் பயிற்சியால் மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களானது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம் மிதுன ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு பார்த்துட்ருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க மிருக சிரிஷம் பாதம் மூன்று நான்கு திருவாதிரை புனர்பூசம் பாதம் ஒன்று இரண்டு மூன்று ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியது தான் மிதுன ராசி இந்த மிதுன ராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் சூரியன் சுக்கிரன் தனவாக்கு ஸ்தனத்தில் புதன் சுகஸ்தனத்தில் கேது பாக்கியஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும் தொழில் ராகு லாபஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய் ஐன சைன போகஸ்தனத்தில் குரு பகவான் என்று நிலைகள் அமைந்திருக்கின்றன கிரக மாற்றங்களை பொறுத்தவரை பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தனத்திலிருந்து ஐன சைன போகஸ்தனத்திற்கு மாறுகிறார் பதினாறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரியன் தனவாக்கு ஸ்தனத்திலிருந்து குடும்பஸ்தனத்திற்கு மாறுகிறார் மிதன ராசிக்காரர்களுக்கு ஒரு சில கிரகங்கள் அதிர்ஷ்டத்தையும் சாதகமான பலன்களை தரும் இடத்திலும் இருக்கின்றன சில கிரகங்கள் செலவுகளை அதிகரிக்கும் இடத்திலும் இருக்கின்றன ராசிக்காரர்களுக்கு வருமானம் பொருளாதாரம் மற்றும் ஒட்டுமொத்தமாக குடும்ப சூழல் ஆகியவை மிக மிக சாதகமாக இருக்கின்றது புதிதாக வருமானம் வீட்டும் வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல லாபம் மற்றும் மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும் பிற்பகுதியில் செவ்வாய் பயிற்சிக்கு பிறகு குழந்தைகளால் செலவுகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள் மேலும் குரு பயிற்சி அமர்ந்திருக்கும் இடம் சாதகமாக இல்லை என்றால் கூட குருவின் பார்வையும் உங்களுக்கு வீடு வாகனம் மற்றும் சொத்து வாங்கும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் திருமண பேச்சுவார்த்தைக்கான காலம் சாதகமாக இல்லை வியாபாரம் செய்பவர்கள் அதனை அப்படியே இந்த ஒரு மாத காலம் தொடரலாம் அலுவலக வேலையில் இடமாற்றம் அல்லது வேலை மாற்றம் விரும்புபவர்கள் அதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம் மாத பிற்பகுதியில் பண விஷயத்தில் குறிப்பாக கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மிக மிக கவனமாகவும் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டும் குழந்தைகளால் பெரிய செலவுகள் ஏதேனும் ஏற்படலாம் உங்களுக்கு ஏற்படும் அதிகப்படியான செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது நற்பலன்களை கொடுக்கும் பொருளாதாரம் ஓரளவுக்கு வளர்ச்சி அடைந்தால் ஏதேனும் பாதிப்பு ஏற்படலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் அதாவது இந்த ஜூலை மாதத்தின் பிற்பகுதி முழுவதுமே பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும் குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம் தொழில் ரீதியாக ராகு வலிமையான இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு வேலை வணிகத்தில் எந்த விதமான பிரச்சனைகளையும் ஏற்படுத்தாது இருப்பினும் செவ்வாய் பகவான் விரயஸ்தனத்திற்கு செல்வதால் பெரிய முதலீடுகள் வியாபார வளர்ச்சி பற்றிய யோசனைகள் இன்னும் ஒரு மாத காலத்திற்கு தள்ளி போடலாம் புதிய மனிதர்களின் சந்திப்பால் குறிப்பாக வேற்றுமொழி வெளிநாட்டவர்களின் உதவி தொழில் வேலையில் மிகப்பெரிய வளர்ச்சி பெற உதவும் எதிர்பார்த்த வாய்ப்பு இருக்கிறது உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள் எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கிறது முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும் ஒரு சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாம் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவதன் மூலம் பாதிப்புகளை தவிர்க்கலாம் மாதத்தின் பிற்பகுதியில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உண்டாகும் பிள்ளைகள் வகையில் பெருமை சேரும் உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை கொடுக்கும் வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உத்தியோகத்தில் பனிச்சுமி அதிகரிக்குமானால் சக ஊழியர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள் கூடுமானவரை உங்கள் பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும் தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும் போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகளும் குறையும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டி வரும் வீண் நனைச்சலும் அதனால் மன உடல் அசதியும் உண்டாகும் வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணங்களும் மேற்கொள்ள நேரிடும் குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் அனுசரித்து போவது நல்லது மாத பிற்பகுதியில் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கும் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் தங்கள் பொறுப்புகளில் மிகவும் கவனமாக இருப்பது அவசியம் அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு மிருக சிரிஷம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நிலையில் முன்னேற்றங்களை உண்டாக்கும் மாதமாக இருக்கும் ஜென்ம ராசிக்குள் சஞ்சாரிக்கும் சுக்கிரன் பொருளாதார நெருக்கடிகளை நீக்குவார் பொன் பொருள் சேர்க்கையை அதிகரிப்பார் எதிர்பார்த்த வரவையும் வழங்குவார் குடும்பத்திலும் நிம்மதியான நிலை உண்டாகும் ஜென்ம ராசிக்குள் சூரியன் சஞ்சாரிப்பதால் படப்படப்பு ஒரு பக்கம் இருக்கலாம் பணிபுரியும் இடத்தில் சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி இருக்கும் அரசு விவகாரங்கள் தள்ளி போகலாம் என்றாலும் லாபஸ்தனத்தில் உங்கள் நட்சத்திர நட்சத்திரநாதன் சஞ்சாரிப்பதால் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும் விவசாயிகளின் விருப்பங்கள் பூர்த்தியாகும் ரியல் எஸ்டேட் கெமிக்கல் பில்டர்ஸ் ஹோட்டல் பிரிக்ஸ் தொழில் புரிவோருக்கு லாபம் அதிகரிக்கும் இழப்பிறகு இருந்த விவகாரங்கள் சாதகமாகும் ஒரு சிலர் வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வீர்கள் ஆரோக்கியம் சீராக இருக்கும் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதால் நெருக்கடிகள் ஏற்படாமல் போகும் மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகளும் வெற்றியாகும் அடுத்ததாக திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரிக்க ராசிநாதன் ராசிக்குள்ளாகவே சஞ்சாரிக்கிறார் எந்த ஒரு செயலையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது நன்மையாகும் மற்றவரால் சாதிக்க முடியாத காரியங்களையும் இப்பொழுது உங்களால் சாதிக்க முடியும் ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் இழுப்பறையாக இருந்த வரவு வந்து சேரும் உடல் நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும் ஆரோக்கியம் சீராகும் சனி பகவான் அடைவதால் செயல்களில் நிதானம் அவசியம் குருவின் பார்வைகள் இடங்களுக்கு உண்டாவதால் சந்தோஷத்தில் இருந்த தடைகள் விலகும் எதிர்ப்புகள் நீங்கும் பணியாளர்களின் விருப்பங்கள் நிறைவேறும் எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும் வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்கும் சுய தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தமும் கையெழுத்தாகும் அடுத்ததாக சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சாரித்தாலும் அவருடைய மூன்று பார்வைகளும் உங்களுக்கு யோகத்தை வழங்க இருக்கிறது இதுவரையில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும் உடல்நிலை சீராகும் அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு வந்து சேரும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளும் விலகும் போட்டியாளர்கள் உங்களிடம் சரணடைவார்கள் பாக்கியஸ்தினத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் அடைந்தாலும் குருவின் பார்வைகளால் விருப்பங்கள் நிறைவேறும் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும் புதிய தொழில் தொடங்க மேற்கொள்ளும் முயற்சிகளும் வெற்றியாகும் லாபஸ்தனத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாய் பகவானால் வருமானம் பல வகைகளிலுமே வரும் விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும் மாணவர்களுக்கு மேற்கல்விக்கான முயற்சிகளும் நிறைவேறும் பரிகாரமாக சுக்கிர பகவானுக்கு ஏதாவது ஒரு மாதத்தில் வருகின்ற வளர்பிறை வெள்ளிக்கிழமை தினத்தன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சுக்கிர ஹோரை நேரமான வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள்ளான நேரத்தில் நவக்கிரக சன்னதிக்கு சென்று சுக்கிர பகவானுக்கு மல்லிகை பூக்களை சமர்ப்பித்து சர்க்கரை பொங்கல் அல்லது கற்கண்டுகளை நெய்வேத்தியம் வைத்து நெய் தீபம் ஏற்றி ஒன்பது முறை பலம் வந்து சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் இப்படி தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் தவறாமல் சுக்கிர பகவானை வழிபாடு செய்ய வேண்டும் மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்றும் காலையில் குளித்து முடித்ததும் செல்வ கடவுளான மகாலட்சுமி தேவிக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடலாம் வெள்ளிக்கிழமைகளில் இளம் பச்சை வெள்ளை நிற ஆடைகளை அணிந்து வெளியில் செல்வதன் மூலம் சுக்கிர பகவானின் அருள் நமக்கு கிடைக்கும் மேலும் இரவில் மொச்சை பயிரை ஊற வைத்து அந்த தண்ணீரை அத்தி மரத்திற்கு ஊற்றி வர வேண்டும் வீட்டில் மகாலட்சுமி உருவ படத்தை வைத்து வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம் இவ்வாறு செய்யும் பொழுது சுக்கிர பகவானின் அருள் நமக்கு நிச்சயமாக போலவே வெள்ளிக்கிழமையும் பிரதோஷமும் இணைந்து வரும் நாளில் செய்ய வேண்டும் மேலும் மொச்சை பயிறு சுண்டல் நெய்வேத்தியம் செய்து அதனை கோவில்களுக்கு வரும் பக்தர்களுக்கும் வழங்கலாம் மகாலட்சுமி திருவுருவ படத்தை அலங்கரித்து வைத்து நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சூஸ்திரம் கனகதார சூஸ்திரம் ஆகியவற்றை பாராயணம் செய்து பால் பாயசம் நெய்வேத்தியம் செய்தும் வழிபடலாம் மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நோட்டிபிகேஷனுக்கான கிளிக்